வீட்டுக்கு எப்படியும் அயன் பாக்ஸு தேவைப்படும். வீட்டில் அயன் பாக்ஸு ஒயரெல்லாம் பிஞ்சு திருவி திருவி ஒரு மாதிரி ஆகி போய் கிடக்கு. புதுசாக ஒரு அயன் பாக்ஸு வாங்கிடுவோமா? அயன் பாக்ஸ் வாங்கினா இதெல்லாம் போய் நம்ம கணக்கில் வாங்கியாலன்னு நினச்சிருவாங்களோ?
பெரிய பொண்ணு.
என்ன லட்சு?
இந்தா இதுக்கு மேல என்னமோ கருப்பா இருக்கு பாரு. இது என்னது டே? இது நான் இது வரைக்கும் இதை பார்த்ததே இல்ல.
ஏது இதுவா?
ஆமா ஆமா, அதுதான் அதுதான்.
அதான் லட்சு, அது பேர் சிமிலி.
அது என்ன லாச்சி மில்லி கிமிலிங்க? இது எதுக்கு யூஸ் பண்ணுவாவே?
அட லட்சு, இதெல்லாம் பெரிய பெரிய வீட்டில் இந்த கிச்சனில் வச்சுருப்பாவ பாருங்க, எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது வந்து எண்ணெய் பிசுக்க வந்து எடுக்கும். நீங்கள் இந்த டிவியில் சீரியல் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தது இல்லையா? பெரிய வீட்டை காட்டும்போது இந்த மாதிரி அடுப்புக்கு நேராக இருக்கும் மேலே, அதுதான் இது.
ஓ அதுவா இது? சரி சரி. ஏலா பெரிய பொண்ணு.
ஆஹா, எவ கண்ணில் மாட்டப்படாதுன்னு நினச்சோமோ அவ கண்ணிலே மாட்டிக்கிட்டோமே.
ஆ வாவுமா. அட லட்சுமி அக்காவும் வந்திருக்காவளாக்கும் கூட. எல்லாம் பெரிய பொண்ணு லட்சுமி அக்காவெல்லாம் கூட கூப்பிட்டு வந்திருக்கா, என்னைய கூப்பிடவே இல்லை பத்தியா நீ?
ம் நானே உன் கண்ணில் படப்படாதுன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். கடைசியில் பார்த்தா உன் கண்ணிலே பட வேண்டியது இருந்திருக்கு. இதில் உன்னைய வேற கூப்பிட்றாவளாக்கும்.
என்னெல்லாம் பெரிய பொண்ணு இப்படி சொல்லிட்டா?
ஆமாம், வேற எங்கள் அண்ணன் வீட்டில் பொருள் வாங்கி தரவே பொருள் வாங்கி தரவன்னு ஏற்கனவே சொல்லி சொல்லியே முக்கால அழுதுகிட்டு இருக்கா. இப்போ அதெல்லாம் நீ பார்த்துட்டேன்னா அவ்வளவுதான், வயித்தெரிச்சல் பட்டு அழுது அழுதே தீத்துருவிய. அதனால தான் ஒன்று கண்ணில் படப்படாது உன்கிட்ட சொல்லப்படாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அது ஏதோ கொஞ்சம் வயித்தெரிச்சல்ல சொல்றதுதான். நம்மளுக்கு இப்படி ஒரு அண்ணன் இல்லையே, நமக்கு வாங்கி தர ஆள் இல்லையேன்னு கொஞ்சம் புலம்புறது தான். அதுக்குன்னு என்னைய விட்டுட்டாலா வருவா? பாரு, நீ விட்டுட்டு வரணும்னு நினைச்சாலும் கடவுள் என்னையும் சேர்த்து வச்சிருக்காரு பத்தியா?
இதுதான் என் நேரங்குது.
பெரிய பொண்ணு, நான் வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன்.
அப்படியா?
ஆமா, நான் செலக்ட் பண்ணது எதுவும் நீ பார்க்கணுன்னா என்ன இன்னொருக்கா பார்த்துக்க. உனக்கு வேற எதுவும் வாங்கணும்னா சொல்லு, அதை பார்த்து வேற செலக்ட் பண்ணிக்கிடலாம். நான் டாப் ஓப்பன் தான் செவன் கேஜிக்கு வாங்கியிருக்கேன். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான். எத்தே மாமிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், வாஷிங் மிஷின் அதுவே துவைச்சி காய வச்சு தரோம், அதை வாங்குங்கன்னா கேட்காம வெறும் ஆட்டோமேட்டிக் மட்டும் வாங்கி வச்சிருக்காவ. இது சும்மா துணியை பிழிஞ்சு மட்டும்தான் தரும்.
அப்படியா? எவ்வளவு இப்போ வாங்கினது?
பதினெட்டாயிரம் நினைக்கிறேன் தே. இல்ல இல்ல, அவன் சும்மா சொல்லியா, பத்தொன்பதாயிரம் ரூபா அதுவே வந்துருது. இல்ல தே, கூட கொஞ்சம் காசு போட்டுன்னு வைங்க, அதுவே துணியை காய வச்சே தந்துரும். அந்த வாஷிங் மிஷினை வாங்கிட்டு போலாம். சொன்னா கேட்க மாட்டேங்க மாமா, கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைல்ல கவினு, அப்படிப்பட்ட வாஷிங் மிஷின்லாம் வேண்டாம், மாமா வாங்கினதே போதும்.
ஆ அப்படி சொல்லு பெரிய பொண்ணு.
இல்லை சேகரு, நீயும் அவளை மாதிரி கூறு கட்டு போய் பேசாதல. அதான் அந்த பையன் என்ன வேலைனாலும் எடுங்கம்ல, நல்ல மிஷினெல்லாம் எடுக்க வேண்டியது தானே.
ஏம்மா அந்த மிஷினுக்கு என்ன குறை?
உன் பொண்டாட்டி முத வீட்டில இருந்து துணியை துவைப்பழக்க மிஷின்ல போட்டுனாலும் எடுத்து காய போடணுமே. காய போடியது யாரு? நீ வாங்கியிருக்க மிஷின்ல காய போடுறது நம்ம தானே போடணும். அந்த பையன் சொல்லிய மிஷின்னா அதுவே காய வச்சு தந்துருவாங்கல்ல, எடுத்து மடிச்சு மட்டும் வச்சா போதும்.
எம்மா அதெல்லாம் பெரிய பொண்ணு எடுத்து காய போடுவா. நீங்க வேற சும்மா இருங்கம்மா. சும்மா காசை தண்டமா செலவு பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் எதுக்கு ஃபர்ஸ்ட் மிஷினு? ஏ அந்த காலத்துலலாம் நீங்க கையில தானே துவைச்சியே, இப்போ அவ்வளோ வாஷிங் மிஷினு சோக்கு வாங்கியாவேன்னு சரி ஒன்று நம்மளாம் வாங்கிட்டு போவோமேன்னு வாங்க வேண்டியிருக்கு இப்பெல்லாம். நான் தான் இவளை கையிலே தான் துவைம்பேன், இவ துவைக்காண்டலங்கிறதுக்கு தான் இப்போ இந்த மிஷினு. இல்லாட்டினா நானாவது மிஷினு வாங்குறதாவது. போதும் போதும், இந்த விலையே அதிகம்தான்.
பொழைக்க தெரியாத பயலெல்லாம் பெற்று வச்சிருக்கேன்.
மாமா வேணா அவங்க சொன்ன மிஷினே வாங்கிடுவோமா? நீ வேற சும்மா இருல கவினு, எங்க அம்மா சும்மா புரியாம பேசிக்கிட்டு இருப்பாவ. இந்த வாஷிங் மிஷினே போதும் எங்களுக்கு.
ஆமல கவின்னு நீ எதுவும் நினைக்காத, இதுவே போதும்.
பாத்தீங்களா லட்சுமி அக்கோ, பெரிய பொண்ணு மாமியார் எவ்வளோ உஷாரா இருக்குன்னு. அது உஷாரா இருக்கிறதுலாம் இருக்கட்டும். அம்மா நீ பெரிய பொண்ணு வீட்டுக்கு பால் காய்ப்புக்கு என்னது செய்ய போறா? நான் என்ன செய்வேன், வந்து சோறு தின்னுட்டு வருவேன், அவ்வளோதான். ஏன்னா என்ன சொல்லியா, ஒன்றும் வாங்கி கொடுக்கலையா அப்ப அவளுக்கு? அவ என்னக்கோ இல்லாதப்பட்டவளா, இல்லாதப்பட்டவளுக்கு செய்யலாம். இவளுக்கு நம்ம என்ன செய்யறது? நம்ம என்ன வாங்கி கொடுத்தாலும் அவளுக்கு கம்மி தான். அதனால சும்மா போயிட்டு கையை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வரலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் தேவையில்லாமல் குத்து விளக்கு வாங்க வரேன், குத்துமணி வாங்க போகிறேன், என் பித்தளை வாங்க போகிறேன்னு இருக்காரு. நீங்கள் ஒரு மண்ணும் பண்ணாண்டாம் காசை என் கையில் கொடுங்கன்னு இருக்கேன். என்ன பண்ணியாருன்னு பார்க்கணும். எனக்கு ஒரு மிக்சி வீட்டுக்கு வாங்கி தர மாட்டேங்காரு. நான் மிக்சி ஜார் மூடியை சரி பண்ணியதுக்கு நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் கடைக்கு. அவர் என்னன்னா அவளுக்கு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு பால் காய்ப்புக்கு முறை செய்ய போறேங்காரு. இதெல்லாம் தேவையாக்கோ நமக்கு? ஏலா நம்ம கூடையே சுற்றி சுற்றி வாரவா, நம்ம காலுக்குள்ளேயே கிடக்கவா, அவளுக்கு நம்ம ஏதாவது செய்யாண்டாமா? நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு ஏதாவது குத்து விளக்கு மாதிரி தான் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு காசை வாங்கிக்கிட்டு வந்தேன். நீ என்னன்னா உங்கள் வீட்டுக்காரர் குத்து விளக்கு வாங்கணும்னு சொன்னார் நீக்கிட்டு இருக்கா. நீங்கள் வேணும்னா என்னமோ வாங்கி கொடுங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு தான் கிடப்பாரு, நான்லாம் ஒன்றும் வாங்க விட மாட்டேன். அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. குத்து விளக்கு வாங்கணும்னா நீங்கள் குத்து விளக்கு வாங்கி பெரிய பொண்ணுக்கு கொடுங்க. நான்லாம் குத்து விளக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன். நீங்கள் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க. அப்படின்னா நீ ஒன்றும் செய்யாண்டியோ? நீ ஏதாவது செய்வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கலான்லாம் பார்த்தேன். சரசையும் கூப்பிட்டுட்டு வராமல் வந்துட்டேன். இல்லாட்டினா அவகிட்டனாலும் நீ என்ன வாங்குற நான் என்ன வாங்குறான்னு கேட்டு அது வாங்கியிருக்கலாம். நாளைக்கு பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் பொருள் வாங்கலைன்னா நல்லாவா இருக்கும்? இனிமே இவ கூட சுற்றிக்கிட்டு இருந்தோன்னா இவ பொருள் நம்மளை வாங்கி தர உடையும் வேண்டா. எதுக்கு போட்டு நீ செலவு பண்ணுறிய வேண்டாம் நிறுவா. அதான் இவளுக்கு தெரியாமல்லாம் வாங்கணும், என்ன நீ வாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ சரசக்காக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அதுக்கப்புறமா பெரிய பொண்ணு அவள் பொருளெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்க கேப்பில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வாங்கிருங்க. அவளுக்கு என்ன கிஃப்ட் செய்யணுமோ அதை. ஆமாம், அப்படிதான் பண்ணும் போல இருக்கு. நாங்கள் கடைக்கு வந்துட்டு நீ இந்த இடத்துக்கு வந்துடுறியான்னு சொல்லி சரசுக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதுதான். அவள் எப்படியும் முறை செய்யணும்னு பாப்பா. நான் இவ காலங்காத்தால என்னைய கூப்பிட்டுட்டு ஓடி வந்துட்டாளா, நானும் அவளை கூப்பிடலையேன்னு யோசிக்கலை. அவகிட்ட கேட்டேன், அவிய வருவாவளோ என்னமோ தெரியலன்ட்டா. இல்ல நான் பெரிய பொண்ணுகிட்ட நின்றுக்கிட்டு சரச நீ வா, நாம இப்படி பொருள் வாங்கணும்னு இவகிட்ட நின்று பேசாவாது. இவ எங்கேயும் நவுளையும் விட மாட்டேக்கா. நீ கொஞ்சம் போனை போட்டு பேசிடுறியாடே. சரசந்த கடைக்கு வர சொல்லு. ஆ சரி லட்சுமி, நான் சொல்கிறேன். ஆ லட்சுமி அக்கா அங்கே தான் நிற்காவலாம், பால் காய்ப்புக்கு பொருள் எடுக்கணும்ல, வாங்கன்னு சொல்லி சொல்லு. ஆ சரி சரி.
இல்ல உமா எங்க ஓடிக்கிட்டு திரியா? பெரிய பொண்ணு நமக்கு எத்தனை இன்ச்சில் போல டிவி வேணும்னு பாரு.
ஏங்க பெரிய பொண்ணு என்னென்ன பொருள் வாங்குறா என்ன வாங்குறான்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
என்னாலலாம் உன்னை மாதிரி இப்படி பின்னாடி சுத்திக்கிட்டு திரிய இயலாது. என்ன நினைப்பேன் சேகர் வேற என்னைய பத்தி?
வா, நம்ம அவியலுக்கு தான் பொருள் எடுக்க வந்திருக்கோம். அவியலுக்கு தெரியாம சர்ப்ரைஸா பொருள் வாங்கணும். வேற அவிய முன்னாடியே அவியலுக்கு பொருள் வாங்கினா நல்லாவா இருக்கும்? வாளா, நம்ம போய் வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் வேணா நீ அவிய கூட இருந்து பொறுமையா வா, நான் வேணா போறேன் வீட்டுக்கு.
எங்க இங்க பாருங்க, இப்பெல்லாம் நான் எங்கேயும் வர முடியாது.
அப்படின்னா நான் மட்டும் ஏதாவது பார்த்து ஒரு குத்து விளக்கு ஏதோ எடுக்கட்டுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க காசை என்கிட்ட கொடுங்க, லட்சுமி அக்கா கூட போய் நான் பார்த்து எடுத்துக்கிடுவேன்.
அப்படி சொல்றியோ? லட்சுமி அக்காவும் எடுப்பாவல்ல என்ன? நீ அப்ப அவிய கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பொருள் நல்ல பொருளா எடுக்கியா?
இந்தா இப்ப சரசக்காவையும் வர சொல்ல சொல்லி சொன்னாவ, சரசக்காவும் வந்து சேர்ந்து எடுக்காவலாம். ஆளுக்கு ஒரு பொருள் எப்படின்னு தனித்தனியாக தான் எடுக்கணும்னு சொன்ன மாதிரி இருந்தது. நானும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக அவளுக்கு இங்கே வாங்குவல்ல, எந்த பொருள் அவள் வாங்கலையோ அந்த பொருளை பார்த்து வாங்கி நம்ம கொடுத்துருவோம். என்ன
என்னது இது ஆச்சரியமா இருக்கு? அவிய கூட சேர்ந்து ஏதாவது பொருள் எடுக்க வாங்கியங்க. இவ்வளவு நேரம் நம்ம எதுக்கு செய்யணும் வாங்கணும் நீக்கிட்டு இருந்தா நம்ம கிட்ட.
எங்க
ஆ ஆ சொல்லுவோமா.
எங்க காசை மட்டும் என்கிட்ட தாங்க, நான் பார்த்து வாங்கிட்டு வரேன்.
அப்படியா சொல்றான்?
ஆமாங்க, லட்சுமி அக்காலாம் இருக்காவல்ல, எப்படி அவியெல்லாம் முறை செய்ய தானங்க செய்வாவே.
ஆமா ஆமா. சரி, லட்சுமி அக்கா இருக்கவங்கல்ல, சரி அப்ப அவிய சரசக்காலாம் வந்தாவன்னா எப்படியும் பொருள் எடுப்பாவ. சரி அப்ப அவிய கூட சே- எடு- சேர்ந்து ஏதாவது ஒரு நல்ல பொருளை எடு.
ஆ சரி சரி, முதல்ல காசு மட்டும் தாங்க. ம் ம் எடு எடு காசை எடு. தொப்பி தலை இன்னைக்கு வசமாக மாட்டினான். இந்த காசுக்கு நல்ல காஸ்ட்லியாக ஒரு சேலை எடுத்துடணும். மீதி காசுக்கு அவளுக்கு என்ன மாதிரி வாங்கி கொடுப்போம். பால் காய்ப்புக்கு பால் காய்க்கிறதுக்கு ஒரு பானையை வாங்கி ஒரு கிஃப்ட் பாக்ஸுக்குள்ளே போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். மீதி காசு நமக்கு ஆட்டையை போட்டுடணும். சேலை எடுத்துடணும் எப்படி இன்னைக்கு.
சரி பார்த்து லட்சுமி அக்கா கூட போய் கவனமா எடு என்ன.
ஆ சரிங்க சரிங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா பத்திரமா எடுத்துக்கிட்டு வரேன். நீங்கள் வேணா வீட்டுக்கு போய் தூங்குங்க.
எனக்கு வெளியே ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு தான் வீட்டுக்கு வருவேன். நீ அதனால பார்த்து எடுத்துட்டு வீட்டுக்கு வா.
ஆ சரிங்க சரிங்க. ஐ நல்ல வேளை கையில் காசு தர மாட்டாருன்னு நினச்சேன், கடைசியில் காசை தந்துட்டாரு. இன்னைக்கு நமக்கு வேட்டை தான். நல்ல சேலையாக ஒன்று எடுத்துட வேண்டியதுதான். பால் காய்ப்புக்கு உடுக்க நல்ல சேலை வேணுமே நினச்சேன். அவன் அவன் எடுக்க முடிவெல்லாம் நமக்கு சாதகமாக தான் இருக்கு. சரி, லட்சி வேற சரசுக்கு ஃபோன் பண்ண சொல்லிச்சு, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். எல்லா டிவிலையும் இப்படி ஒரே மாதிரி தான் ஒரே நேரத்துக்கு ஓடுமோடே.
தெரியல லட்சு, இங்கே ஒரே நேரத்துக்கு ஓடுது. ஆனால் நான்லாம் வீட்டில் வச்சு செக் பண்ணியிருக்கேன், எனக்கும் பக்கத்து வீட்டுக்கும் எப்படி ஓடுதுன்ட்டு. எங்கள் வீட்டில் ஒரு ஓடி கொஞ்ச நேரம் கழித்து தான் பக்கத்து வீட்டில் அந்த டைலாக்லாம் வந்த மாதிரி இருக்கும். நான் இப்படியெல்லாம் செக் பண்ணுவேன் தெரியுமா?
நீ தான் எல்லாத்தையும் செக் பண்ணுவியடே, நீ எப்படிப்பட்ட ஆளு?
சும்மா இருங்க லட்சு, டைலாக் டெலிவரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும்.
அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக வரங்க ஒரு சில சீன், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
பெரியவன் எங்க பாரு, எந்த டிவி வாங்கலாமான்னு பாரு.
இந்த உங்க வீட்டுக்காரன் கூப்பிடியான் பாரு, என்னன்னு கேளு.
அது எத்தனை இன்ச்சுங்க?
இது ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சு.
நமக்கு அவ்வளோ பெருசு வேணுமா?
இல்ல வீட்டை நல்லா பெருசா கட்டி வச்சிருக்கியல்ல, அப்ப வீட்டை முன்னாடி வந்து ஹாலில் உட்கார்ந்து பாக்குறவிய டிவி சோஃபா பெருசா இருந்தா தானே நல்லா இருக்கும். சின்ன டிவியா கலைஞர் டிவி மாதிரி வாங்கி வைப்பியோ?
இல்லத்தே, ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி போதும்லான்னு நினச்சேன். இந்த இதில் சின்ன ஸ்க்ரீன் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரீன் போதுமேன்னு பார்த்தேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. பெருசா இருக்கணும் ஹாலில் டிவி, அப்பதான் நல்லா இருக்கும். வீட்டில் வந்து உட்கார்ந்து ஹாலில் உட்கார்ந்து பார்க்குறவங்களுக்கு வீட்டோட லட்சணமே அந்த இதுதான். அதெல்லாம் இல்லைன்னா என்ன வீடு இதுன்னு இருக்கும்.
ஆ சரி தே. எங்க அந்த ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சே பாருங்க.
பெரிய பொண்ணு இது நல்லா இருக்கும் பத்துக்க, ஹாலுக்கு கரெக்டாக அமைப்பாக இருக்கும்.
ஆ சரிங்க.
கவினு இது ஓகே தான், இதை ஓகே சொல்லிடு. ஆ சரி மாமா.
அடுத்து என்னதையா பார்க்கணும்?
அடுத்து என்ன, அவ்வளோதானே? மிக்சி கிரைண்டர்லாம் பார்த்துட்டீங்களா?
எல்லாம் இன்னும் முக்கியமானதுகளே வாங்கலை. கட்டிலு பீரோ சோஃபாலாம் முக்கியம். வா முத அதை பார்ப்போம். இந்த அந்த பக்கத்தில் தான் பார்த்தேன் கட்டிலு. வாங்க வாங்க. நீ என்னலாம் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கா?
அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணத்தை, மிக்சி ஜார் மூடி சரி பண்ண வந்தேன். அதான் சரி பண்ணிட்டு அதை வாங்குறதுக்கு வந்தேன்.
இன்னும் பழசு பட்டை வேலை தான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கியா? புதுசாக மிக்சி கிரைண்டர்னு வாங்கி போடலா. இந்த அந்த கிரைண்டர்லாம் என்ன அழகா இருக்குது தெரியுமா? ஸ்மூத்தாக அரைக்கும். இந்த கிரைண்டர்லாம் வாங்கி போடு வீட்டில்.
ஆ ஆ இதெல்லாம் இருக்குதே.
என் மருமகளை பத்தியா? வீட்டுக்கு அவ்வளவும் புது வீட்டுக்கு புது பொருள் தான். இன்னைக்கு வாங்கி நரைச்சிருக்க போகிறோம். நாளைக்கு பால் காய்ப்புக்கு நீ வந்து பார்க்க தானே போறா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த மைக்ரோ ஓவன் கூட இருக்கு பாருங்க. உங்க மருமவளை வாங்க சொல்லுங்க. வாங்கி வீட்டில் அடிக்கடி கேக்கு கீக்கெல்லாம் செய்ய சொல்லுங்க. உங்க பேத்திக்கோ பேரனுக்கோ பிறந்த நாள் வந்தோன்னா வெளியே போய் வாங்க வேண்டாம்ல, வீட்டிலே செஞ்சுக்கிடலாம். பீஸா செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
ஆமா பத்தியா, அந்த ஞாபகம் எனக்கு இல்லை. உனக்கு இருந்திருக்க பரவாயில்லையே. இதுவும் வாங்கிட வேண்டியது தான் கையோட.
ஏம்மா சும்மா இருங்க, இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இல்ல நம்ம வீட்லயே நம்ம கேக்கு செஞ்சுக்கிடலாம்ல. இந்த நிறைய பேர் கேக்கு கூட வித்து வித்து வியாபாரம் பண்ணியாவ. இது வாங்கினா வீட்டில் இருந்தால் நல்லது தானே.
வேணும்னா வாங்கிடுவோம். இங்க பாரு கவினே, எங்க அம்மா இப்படிதான் சொல்லிட்டடப்பா, அதை இதை வாங்கணும்னு சொன்னா அதெல்லாம் நீ காதுல வாங்கிக்கிடாத. நான் எது வாங்கணும்னு சொல்லியனோ அதை மட்டும் நீ வாங்கினா போதும்.
ஆமாம் கவினு, ரொம்ப போட்டு செலவு பண்ணாத. எதெல்லாம் கண்டிப்பாக வாங்கணுமோ சீர்பொருளில் அது மட்டும் வாங்கினா போதும்.
இன்னும் பாத்திர பண்டம் பொருள் இன்னும் நிறைய இருக்கு. நான் இந்த இப்போ முக்கியமான பெரிய பொருளை மட்டும் தான் இப்போ வாங்கிட்டு இருக்கோம். இன்னும் பாத்திரம் வைத்து வாங்குறதுக்கு எல்லாம் போக தான் செய்யணும். இன்னும் குண்டூசிலேருந்து அவ்வளவும் வாங்கணும்.
ஏம்மா சும்மா இருங்கம்மா, குண்டூசிலாம் வீட்டில் இருக்கு. இப்போ நீங்க பெட்டு தானே பார்க்கணும். நீ வாங்க பெட்டு பீரோ அந்த இதை முக்கியமானதெல்லாம் போய் பார்ப்போம். பெரிய பொருள் என்ன வேணுமோ அதை மட்டும் கேளுங்க. சும்மா குண்டூசில இருந்து அவ்வளவும் வேணும்னு கேட்டுக்கிட்டு அடக்கப்படாது. நம்ம ஒன்றும் இப்போ கல்யாணம் பண்ணலை, பால் காய்ப்பு தான் பண்ணியோம். அவிய ஏதோ அப்போ தராத பொருளை இப்போ தாரேன்னு சொன்னாவன்னு அவ்வளவும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
இல்லை இதெல்லாம் நான் என்ன எனக்கா கேட்கேன், உன் பொண்டாட்டிக்கு தானே நான் கேட்கேன்.
போதுமா விடுங்க. வாங்க கட்டில் பார்ப்போம்.
இவனுக்கு நான் என்னத்தை சொன்னாலும் புரியாது.
என்ன உமா சொன்னியா சரசுட்ட? ஆ சொல்லிட்டு லட்சி சரசு வாரேன்னு சொல்லிடுச்சு. ஆ சரி சரி. இங்க பாருல உமா, அந்த பெரிய பொண்ணு மாமியாரே அதை வாங்கி இதை வாங்கினு ஏற்கனவே உயிரை எடுத்துட்டு அடக்க அந்த பயலை. நீ வேற குறைக்கு இந்த மைக்ரோ ஓவனா இந்த கேக்கு செய்ய பொருளெல்லாம் என்னத்துக்குலா நீ இதை போட்டு வாங்குன்னு அந்த பொம்பளை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா? இல்ல லட்சு, இந்த பொருளை இப்ப அவ்வளோ ஒரு வீட்லயும் வச்சிருக்காவ பார்த்துக்கிடுங்க. நான் சரி அதான் இவ்வளோ பொருள் வாங்கியாவல இந்த பொருள் மட்டும் ஏன் விடுவானு தான் இதை வாங்கினீங்களான்னு சொல்லி கேட்டுட்டேன் என் மாமியார்கிட்ட. பத்திராளியக்காவே கோச்சிக்கிட்டு வரல போல இருக்கு. அவிய அண்ணனும் அந்த பயலும் தான் வந்திருக்காவ. இந்த நேரத்தில் நீ செலவு வேற இழுத்து வைக்காத, ஏகப்பட்ட செலவு போல இருக்கு. இதை பார்க்கும்போது எனக்கே நெஞ்சு வலிக்கு. நம்ம வீட்டில் என்ன ரெண்டு பிள்ளைகள வச்சிருக்கோம், இதுவரை கரை சேர்க்கணும்னா இப்படிதான் பொருள் வாங்கி கொடுக்கணும் போலயேன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஐ லட்சு, பிள்ளைகள் மட்டும் அழகா இருந்துன்னு வைங்க, சில பயலுவ அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுவானுவேன். அதனால நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தாதான் கட்டுவோன்னு சொல்லியதெல்லாம் அந்த காலம். இப்போ உள்ள பயல்வெல்லாம் அப்படி கிடையாது. அதனால நீங்களாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்னதான் பையனே கொத்திக்கிட்டு போறேன்னு சொன்னா கூட மாமியாக்காரின்னு ஒருத்தி இருக்கல்ல, அவ எதிர்பார்ப்பாள்ல, நான் எதிர்பார்க்க வேறு. பெரிய பொண்ணு வீட்டுக்காரன் தங்கமான பையதான், ஆனால் அது மாமியார் இது இது வேணும்னு கேட்குதுல்ல, அப்படிதான் கேட்பாவ. அதுக்குன்னு நம்ம ஒன்றும் செய்யாமல் இருக்க முடியாது, நம்மளால ஏண்டதை செஞ்சுதான் ஆகணும். இதை பார்க்கும்போது எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. சரி வா போவோம் நம்மளும். ஆ நான் வராமலா, வாங்க வாங்க போவோம்.
ஏங்க எனக்கு இந்த கலரில் இருக்க கிரைண்டரே பிடிச்சிருக்குங்க, இந்த கலரே வாங்கி தாங்களாம்.
எல்லாரும் கம்பெனியை பார்த்து வாங்குவாவ கண்டிருக்கு. இங்க ஒருத்தி கலரை பார்த்து வாங்கிக்கிட்டு இருக்கா.
ஏங்க எந்த கம்பெனியாக இருந்தாலும் என்ன கலராக இருந்தாலும் மாவு அரைக்க போகிறதுக்கு தானே. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு, அதனால் நான் இதை வாங்குறேன். நீங்கள் சும்மா இருங்க பத்துங்க, எதுக்கு எடுத்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டே. ஆமாம்.
இல்லை இதை விட பெரிய கிரைண்டர் இல்லையா? இது சின்ன கிரைண்டரா உள்ள இருக்கு.
இருக்குமா, பெருசு இருக்கு.
அப்பனா அதை காட்டுங்க தம்பி.
வாங்கம்மா, அந்த பக்கம் இருக்கு காட்டுறேன். என்ன என்ன இருங்க இருங்க.
இல்லை என்ன?
எம்மா மாவு வீட்டுக்கு தானே, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அரைச்சா போவோம். கொஞ்சோண்டு அரைச்சாலே போதுமே. அதுக்கு பெரிய கல்யாண வீட்டுக்கு எங்கேயுமா அரைக்க போறோம் பெரிய கிரைண்டரா வாங்குறதுக்கு? சும்மா இருங்கம்மா, பெரிய கிரைண்டர்லாம் வேண்டாம்.
இல்லை வீட்டுக்கு நாலு பேர் வருவாவே, கொஞ்சம் மாவு அதிகமாக தேவைப்படும், அரைச்சி வச்சுக்கிட்டா நல்லது தானே. அதுக்கு பெரிய கிரைண்டராக இருந்ததால நல்லது. நிறைய போட்டு அரைச்சிக்கிடலாம், கரண்ட் செலவு மிச்சம். கொஞ்சம் கொஞ்சோட போட்டு ரொம்ப நேரமாக போட்டு அரைச்சா கரண்ட் செலவு தானே வரும்.
அதெல்லாம் போதும், சின்ன கிரைண்டரே கரெக்டா இருக்கும். இந்த அளவு தான் ஒரு குடும்பத்துக்கு சரி. பெரிய கிரைண்டர்லாம் போட்டு இடத்த சேர்த்துக்கிட்டு அடக்கும், அதெல்லாம் வேண்டாம். என்ன இந்த சின்ன கிரைண்டரே பேக் பண்ணிருங்க. ஆ சரி தம்பி. நெக்ஸ்ட் கவினு வா.
நம்ம சொல்லி அதை கேட்கக்கூடாதுன்னே இந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
வாங்க சார், நீங்க கேட்ட பெட்டு. இங்க இருந்து அவ்வளவும் லைனு தான் பெட்டு தான் சார். நீங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சத. பீரோவும் இருக்கு பாருங்க. பார்த்துட்டு என்னைய கூப்பிடுங்க, நான் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி, நான் போயிட்டு வாங்க. எத்தே உங்களுக்கு பிடிச்ச பெட்டு எதுவோ பாருங்க. நல்லா படுத்து உருண்டு நல்லா செக் பண்ணி கூட வாங்கிக்கிடலாம். இல்ல கவினு, நீ சும்மா வாய் விடாத. அவ நீ விளாட்டுக்கு சொன்னா கூட அதை சீரியஸா நினைச்சுக்கிட்டு போய் படுத்து உருண்டுட்டு அடப்பா.